நடிகை ரேவதி இயக்கியிருக்கும் வெப் சீரிஸ் குட் ஒய்ஃப். இதில் பிரியாமணி, நெடுஞ்சாலை ஆரி, சம்பத் உள்ளிட்ட பலர் நடித்திருக்கிறார்கள். ஜியோ ஹாட்ஸ்டார் தயாரித்திருக்கும் இந்த வெப் சீரிஸ் ஜூலை 4ஆம் தேதி ஓடிடி தளத்தில் வெளியாகிறது. இந்த வெப் சீரிஸ் குழுவினர் பத்திரிகை மீடியாக்களை சந்தித்து பேட்டியளித்தனர். இயக்குனரும் நடிகையுமான Revathi good wife web series பற்றி கூறியதை இப்போது காணலாம்.
எல்லாருக்குமே வந்து ஒரு பெர்மனன்ட் ரெஃபரன்ஸாக இருக்கிற ஒரு இன்ஸ்பிரேஷன்னா அது இவங்க தான். Today she stands as not only an actor but of course director as well. அஞ்சு படம் பண்ணியாச்சு, பட் தமிழில் ஃபர்ஸ்ட் ப்ராஜெக்ட் உங்களுக்கு. What was your experience like?
அனைவருக்கும் வணக்கம். Thank you all. முடிஞ்சா அப்படியே பூமி பொளந்து உள்ளே போயிடலான்னு தோணுச்சு. பட் இருந்தாலும் சில விஷயங்கள் கேட்கும்போது ரொம்ப ரொம்ப நல்லா இருக்கு, because after all we are all human beings, we feel very good about it. So இந்த வெப் சீரிஸ் என்கிற ஒரு விஷயம் விபாஸ் முதல்ல எனக்கு சொல்லும்போது I was a little worried, because cinema பண்ணுறது வந்து ஃப்ரம் ஸ்டார்ட் ஒரு கான்செப்ட்லேருந்து கதையிலேருந்து, நான் எழுத்தாளர் கிடையாது. ஸோ எப்போவுமே ஒரு எழுத்தாளர் கூட நான் வந்து உட்கார்ந்து வேலை செஞ்சு, அதுக்கப்புறம் ஒரு ஸ்கிரிப்ட் உருவாகி, and then we make the film. நான் ஒரு நாலு மூணு படங்கள் பண்ணியிருக்கேன், த்ரீ ஷார்ட் ஃபிலிம்ஸ் பண்ணியிருக்கேன். Web series is today's amazing ஒரு பிளாட்ஃபார்ம். ஸோ இந்த வெப் சீரிஸ் சொன்னோன்னா, I said I would like to do it, but எப்படி அது ரீமேக்னு சொன்னோன்னா I was little hesitant. But then I felt, அந்த ஹிந்தி சீரீஸ் பார்த்தேன் நான், இங்கிலீஷ் குட் வைஃப் பார்க்கல, ட்ரையல் பார்த்தேன். I you know I also அந்த டைமில் காஜோல் கூட ஒர்க் பண்ணிட்டு இருந்தேன். அவங்க வந்து என்னுடைய ஹிந்தி படம் பண்ணாங்க, சலாம் வெங்கி. ஸோ பார்த்தோன்னா I felt that இதை வந்து தமிழுக்கு, தமிழ் ஆடியன்ஸுக்கு, நம்ம தமிழ்நாட்டுக்காக அதை வந்து அழகாகவே சொல்லலாம் என்கிற ஒரு விஷயம் வந்தது. So then that's why I said yes to Vibhas, and I'm actually happy that I said yes. Halitha already script ஃபுல்லாகவே எழுதியிருந்தாங்க, ரொம்ப அழகாக எழுதியிருந்தாங்க. I'm sad that she is not here, because she is a fabulous writer and a director. அவங்க எழுதின விஷயங்கள் கொஞ்சம் தான் உட்காந்து நான் அவங்க கூட வேலை செஞ்சேன் ஒழிய, மற்றதெல்லாம் அப்படியே தான் இருக்குது அவங்க எழுதினதை. ஸோ நான் I can say that I took a job as a director more than anything else இந்த ப்ராஜெக்டில். ஸோ அப்படி தான் நான் குட் வைஃப் பண்ணியிருக்கேன் and I'm very happy that I did it.
It's beautiful to see you speak. ரசிச்சிட்டே இருந்தேன் நான் இங்க இருந்து. ஏன்னா நிறைய படங்கள் உங்களோட பார்த்து ரொம்ப ஆஸ் அ ஃபேனாக வந்து ரசிகையா இருந்திருக்கேன். பட் இன்னைக்கு ஆஸ் அ ஹோஸ்டாக அவங்க கூட பேசுறது அவ்வளோ ஆனர்டாக ஃபீல் ஆகுது. Thank you so much for Good Wife once again. அடுத்ததான் வந்து நான் என்ன கேட்கணும்னு நினைக்கிறேன்னா, இப்போ நேச்சுரலாகவே ஒரு அடாப்டேஷன் அப்படின்னு சொல்லும்போது, especially when it's from a Hollywood series, நம்ம இந்தியன் லாங்குவேஜில், ரீஜனல் லாங்குவேஜில் அதை வந்து மக்களுக்கு கொண்டு போய் சேர்க்கும்போது சில பல ஸ்கிரிப்ட்ல சேஞ்சஸாக இருக்கலாம், ஒரு டிஃப்ரென்சியேஷன் காட்டணும்னு சொல்லிட்டு எடுத்த சில எஃபர்ட்ஸாக இருக்கலாம். என்ன மாதிரியான சேஞ்சஸ் வந்து தமிழ் ஆடியன்ஸ் எக்ஸ்பெக்ட் பண்ணலாம்?
நான் சொன்ன மாதிரி ஹரிதா ஆல்ரெடி ஸ்கிரிப்ட் எழுதியிருந்தாங்க. அவங்க அடாப்டேஷன்னு சொல்ல, அந்த கோர் ஐடியாவை மட்டும்தான் எடுத்தாங்க. அந்த கோர் ஐடியாவை எடுத்து அப்படியே வந்து நம்ம தமிழ் இந்த லாங்குவேஜுக்காக, நம்மளுடைய கல்ச்சருக்காக கம்ப்ளீட்டாக மாற்றி போட்டிருந்தாங்க. So it was very easy to read it and அதை கனெக்ட் பண்ண முடிஞ்சுது. அதுக்கப்புறம் ஃபியூ டிஸ்கஷன்ஸ், ஹலிதா, விபாஸ், ஹாட் ஸ்டார், நாங்கள் எல்லாரும் உட்காந்து ஃபியூ டிஸ்கஷன்ஸ் தான் இருந்தது. அந்த டிஸ்கஷன்ஸில் ஒவ்வொரு எபிசோடை நாங்கள் வந்து எடுத்து அதில் என்னெல்லாம் கொண்டு வரலாம். என்னோட ஆசை என்னென்னா, யதார்த்தமான ஒரு பெண், அவளுடைய வாழ்க்கையை காட்டணுங்கிறது தான் என்னுடைய ஆசையாக இருந்தது. இதில் வந்து வேலை செய்கிற ஒரு பெண், ஏன்னா அவங்க ரொம்ப அழகாக சொன்னாங்க, எப்போவுமே ஒரு பெண்ணுக்கு ஒரு டைட்டில் இருக்கும், நல்ல மகள், நல்ல மனைவி, நல்ல அம்மா, இதே தான் டைட்டில்ஸ். அந்த டைட்டில்ஸ்லாம் நம்ம கேட்டு போர் அடிச்சு போச்சு. ஸோ ஆனால் அந்த இதில் வந்து ஒரு பெண் தனக்காக எப்படி வாழறா, தன்னுடைய காலில் நின்று தனக்காக வாழறது மட்டும் இல்லாமல் தன்னுடைய ஃபேமிலி எப்படி பேலன்ஸ் பண்ணுறா. Because என்னை பொறுத்த வரைக்கும் இங்கே இருக்கிற பெண்கள் எல்லாருமே அக்செப்ட் பண்ணுவாங்க, நம்மளுடைய வாழ்க்கை எல்லாமே பேலன்சிங் ஆக்ட் தான். ஏன்னா we are constantly trying to balance because we are good at it. We are really good at it. I don't think, sorry, but I don't think the male species know how to balance. அது இட்ஸ் தேர், அவங்களோட டிஎன்ஏலே அப்படிதான் இருக்கு. ஆனால் பெண்கள் வந்து அவங்களுடைய பேலன்சிங் வந்து அது நேச்சராகவே நமக்கு கொடுத்துருக்கு. அதை புரிதல், அந்த புரிதல் நமக்கு இருந்ததா நம்மளால பியூட்டிஃபுல்லாக பேலன்ஸ் பண்ண முடியும். அது வந்து நல்ல மகளாகவும் இருக்க முடியும், நல்ல ஒரு மனைவியாக இருக்க முடியும், நல்ல அம்மாவாக இருக்க முடியும், அண்ட் தனக்கு தானே நல்லவளாகவும் இருக்க முடியும். நம்ம வந்து we are able to achieve அந்த that we can see in the last 10-15 years. So good வைஃப்ல இருக்கிற தருணிகாங்கிற கேரக்டர் வந்து is very close to most women and they will all connect with her beautifully. So ஏன்னா அவள் எப்படி பேலன்ஸ் பண்ணுறா தன்னுடைய வாழ்க்கை, தன்னுடைய இமோஷன்ஸ், அவள் அம்மாவாகவும் இருக்கா, அவள் மனைவியாகவும் இருந்தா, அது அவளோட வீடு, அட் the same time அவளோட career and who she is, அவளோட தேடுதல் தான் இந்த குட் வைஃப் என்கிற ஒரு சீரீஸ்.
ஃபண்டாஸ்டிக். மேம், எல்லாருமே வந்து உங்களை பற்றி ஆஸ் அ டிரெக்டர் பேசினாங்க. ஒரு டாஸ்க் மாஸ்டரா, டஃப்பா, ஈஸியா, ஜாலியா எல்லாம் சொன்னாங்க. ரெண்டு மூணு பேர் வந்து இமிட்டேட்டே பண்ணி காமிச்சாங்க. பட் நீங்க அவங்கள பத்தி ஒரு விஷயம் சொல்லணும். உங்க காஸ்ட் அண்ட் க்ரூவை பத்தி எவ்வளோ நீங்க ப்ரௌடா இருக்கீங்க, எவ்வளோ டஃப்பான ஒர்க் அவங்க பண்ணாங்க ஆன் செட், அவங்கள பத்தி சில விஷயங்கள் சொன்னா அவங்களே வந்து ஆஸ்கர் வாங்கிட்டோம் அந்த மாதிரி நினச்சிப்பாங்க.
அவங்க மட்டும்தான் வேலை செஞ்சாங்க, நான் எந்த வேலையும் செய்யல. நோ, ஆக்சுவலி ஸ்பீக்கிங், எந்த ஒரு விஷயமா இருந்தாலும் it's a team work. பல வருஷமா, எனக்கு 43 வருஷம் ஆச்சு இண்டஸ்ட்ரியில் வந்து. ஸோ பல வருஷங்களாக நான் பார்த்துருக்கேன். So and as an actor, as a production, Suresh and Nanu, we had a fantastic production. We produced films, we've produced about 1,000 episodes of series, so Telephoto. And so as a producer, as a writer, I've written a few episodes as well. As a director, as a short film director, long format, and now web series. இது எல்லாமே, the one thing is very, the most important thing is it's a team work. It's never ஒருத்தரோட விஷன்னா நம்ம கொண்டு வரோம், இல்லை, it just gets transferred from one to the other. Halitha எழுதின ஒரு விஷயத்தை நானும் சித்தார்த்தும் சேர்ந்து நாங்கள் வந்து எடுத்தோம். அதில் வந்து definitely the people who are constant வந்து நம்ம பேனிஜே டீம் அண்ட் ஹாட் ஸ்டாரோட டீம். ஸோ அவங்க வந்து கான்ஸ்டண்ட்டாக அந்த சீரீஸை பற்றி எடுத்தாங்க. ஸோ சித்தார்த்தும் நானும் வேலை செஞ்சப்போ it was actually very easy working with Siddharth. One is an extremely, what do you say, ஒரு பிளான், ஒரு சீனோட பிளான் வந்து நம்ம கேமரா ஆங்கிள்ஸ் ஆகுது, இல்லை ஒரு லைட்டிங் ஆகுது, லைட்டிங் டிசைன் ஆகுது, is very certain and he's extremely fast. So நான் யோசிக்கிறத விட அவர் வந்து ஃபாஸ்ட்டாக லைட் பண்ணி அடுத்த ஷாட் லைட் பண்ணிடுவார். அப்பப்போ சொல்லுவார், கொஞ்சம் ஸ்லோவாக போங்க சித்தார்த், எனக்கும் கொஞ்சம் யோசிக்கிறதுக்கு டைம் கொடுங்க. ஸோ அந்த அளவுக்கு fast. But the team work, even pre ப்ரொடக்ஷனில் சித்தார்த்தும் நானும் உட்காந்து சில விஷயங்கள் பேசிகிட்டு இருக்கும்போது very easy to work with and complete colour palette எல்லாமே அவர் தான் பார்த்துக்கிட்டாரு. So that is the kind of support that he gave me. Thank you, Siddharth. இல்லைன்னா, I mean, it would have been tough. எங்கேயோ ஒரு சின்ன பயம் இருந்தது வெப் சீரிஸ் பண்ணுறதுக்கு. Because சொன்ன மாதிரி, it's not like a film.
எவ்ரி ஜங்க்சர் ஆரி வந்து சொன்னார், எவ்ரி ஜங்க்சரில் ஒரு எபிசோட் எண்ட் ஒன்று இருக்கணும், ஒரு ஹை பாயிண்ட் இருக்கணும், எல்லாத்துலேயுமே ஒரு ஃபார்முலா ஒன்று இருக்குது. அந்த மாதிரி விஷயங்கள்லாம் கேட்கும்போது எனக்கு ஐயோ என்னால் இதெல்லாம் பண்ண முடியாதுங்கிற ஒரு ஃபீலிங் இருந்தது. But he made it very easy for me. And எங்களோட டைரக்ஷன் டீம் வந்து it was a very nicely planned team. So எல்லாருமே we work together. And அந்த டீமில் வந்து again the set, I mean, he was really amazing the way he worked on the sets. எங்களோட செட் டிசைன் he worked beautifully. அதுலேயும் வந்து the inputs he gave ரொம்ப ஈஸியாக இருந்தது. ஸோ இதில் வந்து நான் I think I had two meetings with K. அதில் வந்து I just kind of talked about it, but post ப்ரொடக்ஷனில் Siddharth and K worked as a team together to put the series together, because sadly அந்த டைமில் நான் ஒரு ஆக்டராக ஒரு ப்ரொஜெக்டில் இருந்தேன். ஸோ அவங்க தான் அண்ட் எனக்கு வந்து எப்போவுமே வந்துட்டு இருந்தது, ரீல்ஸ் வந்துட்டே இருந்தது, not reels, sorry, episodes வந்துட்டே இருந்தது. It was like a beautiful team work there also. So it is complete team work coming together. Halitha took it, அதுக்கப்புறம் நான் எடுத்துக்கிட்டேன், அதுக்கப்புறம் அங்கேருந்து வந்து கம்ப்ளீட் நம்ம ஷூட்டிங்கில் வந்து டீம் எல்லாருமே எடுத்துக்கிட்டாங்க. போஸ்ட் ப்ரொடக்ஷனில் வந்து the kind of input from Siddharth, from K and Kishan is like a dream. அவர் வந்து என்ன சொன்னாலும் அவர் வந்து கட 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 கடன்னு பண்ணிகிட்டே இருப்பார். Is like a dream அந்த எடிட்டிங்கில். ஸோ அவரோட கான்ட்ரிபியூஷன் அண்ட் டெஃபினெட்லி ஹாட்ஸ்டார் டீமோட கான்ட்ரிபியூஷன், because அவங்களோட ப்ராடக்ட். ஸோ அது வந்து நல்லா வரணும் என்கிற ஒரு விஷயத்தில் சின்ன சின்ன விஷயங்களும் அவங்க வந்து தேர் இன்புட்ஸ், சில நேரமும் கோவம் வரும், இருந்தாலும் நம்ம ப்ராடக்ட்டுக்காக தானே, நம்ம சேர்ந்து பண்ணுற ப்ராடக்ட்டுக்காக தானேன்னு சொல்லிட்டு it is very important. So Good Wife is a complete team work. ஆக்டர்ஸை பற்றி நான் என்ன சொல்கிறது? Priya coming into the project was a big big high for me, because ஒரு not just a good actor, but a dedicated actor and a very easy actor to work with. 9 to 9 நாங்கள் வேலை செஞ்சுருந்தோம். ஒரு பட்ஜெட்டில் 30 நாளில் ஒரு சீரீஸ் முடிக்கணுங்கிற ஒரு ப்ரெஷரில் வேலை செஞ்சுட்டு இருக்கும்போது ஒரு ஆக்டர் வந்து இது பண்ண மாட்டேன், அது பண்ண மாட்டேன், இப்படி போட மாட்டேன், அப்படி போட மாட்டேன், ஒரு இதுவும் கிடையாது. நேராக வந்து நிற்பாங்க. ட்ரெஸ் சேஞ்ச்னா போயிட்டு ட்ரெஸ் சேஞ்ச் பண்ணிவிட்டு 10 நிமிஷத்தில் வந்து நிற்பாங்க. It is so good.
ஏன்னா இல்லைன்னா நம்ம வந்து ஆக்டர்ஸ்க்காக வெயிட் பண்ணி செலெக்ஷன், நான் வந்து நினைப்பேன், let us give her ஒரு 20 மினிட்ஸ் கொடுக்கலாம், அதுக்குள்ளே மற்ற ஷாட்ஸ் பண்ணிடுறேன்னு நம்ம பிளான் பண்ணுறதுக்குள்ளே சித்தார்த்துக்கு தெரியும், அவங்க வந்து நின்றுடுவாங்க, ஐயோ Priya is come. So it was like everybody was so fast. And Sampath and Aari ரெண்டு பேர் கூடயும் working for the first time. Priya, of course, I worked before, but Sampath and Priya அவங்களோட ஒரு what you call it, அவங்களோட chemistry on screen is beautiful. ஒரு ஹஸ்பண்ட் ஒய்ஃப் என்ற ஒரு கெமிஸ்ட்ரி வந்து very rarely you get it. And as an actor எனக்கு தெரியும், as a director I was so thrilled. ரெண்டு பேரும் ரொம்ப அழகாக ஒரு கெமிஸ்ட்ரி இருந்தது. அண்ட் ஆரியோட ஒரு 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 என்ன சொல்கிறது, ஒரு பயந்த ஒரு இன்ட்ரெஸ்டிங் ஒரு பாடி லாங்குவேஜ் இருக்குது அந்த கேரக்டருக்கு. வந்து ஆரி அதை வந்து ரொம்ப மெயின்டைன் பண்ணுவார், அவரோட வார்த்தைகள், அவர் பேசுகிற விதம். So it was real pleasure working with them. Megha and Amrita, of course, it's Megha is like என்னோட friend for many years. So அவங்கள இந்த சீரீஸில் கொண்டு வந்தது it was very important for me. I wanted somebody, நம்ம பார்க்காத ஒரு முகம், நம்ம வந்து பார்க்காத ஒரு கேரக்டர் இந்த சீரீஸ் லாவண்யா வந்திருக்காங்க. So she was very important for me. And Amrita is another bubbly character. So all of them played their part, and I have to thank Krishna here, Team Krishna, because அவர் வந்து ஒரு ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்கான ஒரு கேரக்டர் பண்ணியிருக்காரு. Can I just have you on stage for a minute, please? So his contribution to the character also is very, very important. Please sit down. So, okay. Yeah, please stand. கோர்ட்ல ஏற்றிட்டேன்.
You have another chair.
அவர் கோர்ட்டில் தான் இருப்பார் அந்த சீரீஸில் most of the time.
Yes.
So actors contribution, அது வந்து நம்ம எழுதின ஒரு விஷன் எல்லாமே கொண்டு வர்றது வந்து ஆக்டர்ஸ் கொண்டு வராங்க. So it is very nice. ஒரு பேப்பர்லேருந்து அது வந்து கேமரா முன்னாடி வர்றது வந்து ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்கான ஒரு ப்ராசஸ். அந்த ப்ராசஸில் வந்து I would like to thank all of you for having done that beautifully.